ஆத்தாடி, சரவணனோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு நானே பயந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லட்சுமி. நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வியூ அப்படிங்கிறது இருக்குது. சரவணன் வந்து அடுக்கடுக்காக ஒருத்தர் போய் சொல்லும்போது எவ்வளோ தான் தாங்கிக்குவார், அவரோட பார்வையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை விட தப்பு பண்ணவங்கெல்லாம், அதாவது குழந்தை இருக்கிறவங்க வரைக்கும் நம்ம பார்த்துட்டோமா சிறகடிக்க ஆசையில். அதனால் இங்கே மயிலோடைய மறைக்கிறதுங்கிறது கொஞ்சம் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு தராசில் வச்சாலும் தப்பு தப்பு தானே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏங்க, 2 வயசு பெரிய பொண்ணு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய எப்படி சொல்கிறதுனா, நம்ம கல்யாணத்துக்கு நம்மளுடைய தாட்ஸ் அப்படின்னு இருக்கும் இல்லையா? 2 வயசு பொண்ணு பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் அது ஒரு சிலருக்கு கேள்விகளை ஏற்படுத்தலாம். அப்புறம் படிப்பு, ஓகே 12th படிச்சிருக்காங்க, அது மாற்றி சொல்லியிருக்காங்க, இது மாதிரி இருக்குது. ஆனால் என்ன, நம்ம மெயினான விஷயம் என்னென்னா தங்கமயிலோடைய கவரிங் நகை பற்றி இன்னும் தெரிய வரல. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இப்போது இந்த இடத்துல ஏதோ ஒரு கட்டத்தில் மன்னிச்சு விடுவாங்க, இதுக்கு மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு ரோஹிணி மாதிரியே இங்கே கொண்டு வருவாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ எந்த தப்பும் இல்லைன்னு இருக்கிற பிரச்சனைக்கு மறைக்கும்போது ஒரு நாள் இந்த கவரிங் நகையும் மாட்டும். ஸோ அடுத்தடுத்து முக்கியமான விஷயமா இருக்கும். கண்டிப்பாக உண்மையுமே ரொம்ப கோபமாக சரவணன் இருக்கார். ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷம், அவருடைய கோபம் அவருடைய வியூ அப்படிங்கிறது கதையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனிவேஸ், தங்கமயில் அப்பாவியாக இருந்தாலும் அவங்க பண்ணதும் தப்பு தான். சரண்யா எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனாலேயே அவங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிக்கே பேசுகிற மாதிரி இருக்குது. ஏன்னு எனக்கு தெரியல. என்னால் இந்த சீரியல் அப்படி ஒரு நேர்மையாக பேச முடியல, அது ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிறேன். காரணம், அவங்கள நான் நெஞ்சமறுப்பதில்லையிலேருந்து ரசித்தது ஒரு பெயின், பெரிய காரணம். அந்த பெயின் எனக்கும் இருக்குது அவங்கள இப்படிலாம் காட்டும்போது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஓகே, ஒவ்வொருத்தருக்காகவும் தப்பிச்சுட்டு வந்த தங்கமயில் கடைசியில் சிக்கிட்டாங்க. ஸோ கோமதி அண்டு அப்பாவுடைய முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.